கட்டாயம் என்ற அறிவிப்பை TNPSC தற்போது வெளியிட்டுள்ளது. TNPSC அனைத்து தேர்வுகளிலும் தமிழ் மொழி கட்டாயம் என்ற அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். புதிய தேர்வு முறை தொடர்பாக தமிழக அரசு இந்த அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளது. இது பற்றிய அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தேர்வு எழுதும் அனைவருக்கும் தமிழ் மொழி தகுதித்தாள் கட்டாயம் என்ற அறிவிப்பால் தமிழ் மொழி படித்தவர்களுக்கு மிகுந்த பயனடைவார்கள் என்று ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். TNPSC தேர்வு முறையில் மாற்றம் செய்து தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி தேர்வு எழுதும் அனைவருக்கும் தமிழ் மொழி தகுதித்தாள் கட்டாயம் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ் மொழி தகுதித்தாளில் தேர்ச்சி பெறவில்லை எனில் மற்ற தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்யப்படாது என்ற அறிவிப்பையும் தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பாண்டியராஜ் நம்முடன் இணைகிறார். பாண்டியராஜ், விவரங்களை பதிவு செய்யுங்க.
பாலா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக தேர்வு செய்யப்படக்கூடியவர்களினுடைய இடங்களானது 100% நியமனமும் தேர்வு முகமைகளால் நடத்தக்கூடிய அந்த அனைத்து போட்டித் தேர்வுகளுமே கூட கட்டாய தமிழ் மொழி தகுதித்தாளினை அறிமுகம் செய்ததாக தற்போது தமிழ்நாடு அரசானது ஆணை ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இதன் மூலமாக தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து பணியிடங்களிலும் 100% தமிழக இளைஞர்களையே நியமிக்க வேண்டும் என்ற ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சியின் போது வெளிமாநிலத்தவர்கள் அதிகப்படியாக தேர்வுகளில் தேர்ந்தார்கள். குறிப்பாக அப்படி நடைபெற்ற தேர்வுகளில் வெளிமாநிலத்தவர்கள் தமிழ் பாடத்திட்டத்தில் பாடத்தாளில் அதிகப்படியான மதிப்பெண்கள் பெற்றிருந்தது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையானது இருந்திருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அரசாணையானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணையின்படி நாம் பார்த்தோம் என்றால் தமிழக அரசு துறையில் உள்ள பணியிடங்கள் மற்றும் மாநில பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள பணியிடங்கள் அனைத்திலும் தமிழக இளைஞர்களை 100% நியமனம் செய்ய வேண்டும். அதே போல நிதியமைச்சர் ஏற்கனவே இந்த மேற்குறிப்பிட்ட அறிவிப்பிற்கிணங்க இரண்டாவதாக படிக்கப்பட்ட அந்த கடிதத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பழைய நடைமுறைகளானது தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரே நிலை கொண்ட சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த இதர போட்டித் தேர்வுகள் மூலம் நடைபெறக்கூடிய இந்த தேர்வுகளில் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய பொது தமிழ், பொது ஆங்கிலம் உள்ளிட்ட தேர்வுகளில் பொது ஆங்கிலத்தால் நீக்கப்பட்டு பொது தமிழ் தாள் மட்டுமே மதிப்பீட்டு தேர்வாக அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழ் மொழி தேர்வானது பகுதி அல்லது கொள்குறி வகையில் என்று சொல்லக்கூடிய வகையில் 150 மதிப்பெண்களுக்கு தனி தகுதி தேர்வாக மட்டுமே நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இத்தேர்வில் குறைந்தபட்சம் 40% மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே பகுதி ஆ மற்றும் இதர போட்டித் தேர்வுகளில் மதிப்பீடு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆசிரியர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு வனத்துறை சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் உள்ளிட்ட மாநிலத்தில் உள்ள இதர தெரிவு முகமைகளை பொறுத்தவரையில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வினை நடத்துவது தொடர்பான மேற்படி வழிகாட்டுதல்களும் இந்த சம்பந்தப்பட்ட ஆணையில் வழங்கப்பட்டிருக்கிறது. பாலா.
பாண்டியராஜ், இந்த புதிய நடைமுறை எப்போதிலிருந்து அமலுக்கு வருகிறது? அது பற்றிய விவரங்களில் உள்ளதா?
பாலா, இந்த அரசாணையானது ஏற்கனவே செயல்பாடானது ஏற்கனவே அரசு மூலியமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கான அரசாணை தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த 1ஆம் தேதி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அரசாணை இமிடியட் ஆக்ஷன் என்று சொல்லப்படுகிறது. உடனடியாகவே இந்த அரசாணையானது அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த அது கட்டமாக நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகள் அனைத்திலுமேயே இது கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டும் என்றும் சுற்றறிக்கையும் அனுப்பப்பட்டிருக்கிறது. பாலா.
TNPSC தேர்வு முறையில் மாற்றம் செய்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்டோம்.